கையில் வைத்திருக்கும் மஞ்சள் நிற பிளாஸ்டிக் டப்பாவில் முறுக்கு பாக்கெட்டுகள் நிறைந்திருக்கின்றன. பேருந்து பேருந்தாக ஏறி இறங்குகிறார் அந்த தம்பி. சாலையை ஒட்டி நிற்கும் பாட்டியின் கையை பிடித்து இழுத்து இந்த பக்கம் நிற்காதீங்க என்று கரிசனமாக ஓரமாக நிற்க வைக்கிறார். பேருந்து நிலையத்தை ஒட்டி சிறுநீர் கழிக்கும் ஒருவரை, அண்ணே நாங்கெல்லாம் பிழைக்கிற இடம்ண்ணே, அந்த பக்கம் போய் இரு என்று உரிமையோடு சொல்கிறார். பேருந்து நிலையத்திற்குள் அந்த பேருந்து நுழைந்ததும் வேக வேகமாக ஓடிப்போய் மணப்பாறை முறுக்கே மணப்பாறை முறுக்கே என்று சுவாரஸ்யமான குரலில் கூவி கூவி வியாபாரம் செய்கிறார். எப்படியும் ஒரு பேருந்துக்கு ஒன்றோ இரண்டோ முறுக்கு பாக்கெட்டுகள் விற்றுவிடுகிறார். மதுரை மாவட்டம் கொட்டம்பட்டி பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தேன். அந்த தம்பியின் செயல்பாடுகளும் முகமறியாத மனிதர்களிடம் அவர் காட்டும் அக்கறையும் என்னை ஈர்க்க அவரை கவனிக்க தொடங்கினேன். தன்னையே கவனித்து கொண்டிருப்பதை உணர்ந்த அவர், அண்ணே ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணே, வாங்கி சாப்பிட்டு பாருங்க என்று ஒரு முறுக்கு பாக்கெட்டை திணித்தார். அருகில் கவனித்த போதுதான் அவர் பார்வை சவால் கொண்டவர் என்பதை என்னால் உணர முடிகிறது. அதாவது அவருக்கு பார்வை கிடையாது. பேருந்துகளின் வரத்து குறைந்ததால் தம்பி கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தார். பேச்சு கொடுத்தேன். என் பேர் உதயகுமார்ண்ணே, 21 வயசாகுதுண்ணே. பார்வை தெரியாது. நல்லா கூர்ந்து பார்த்தா நிழல் மாதிரி உருவம் தெரியும். பிறந்ததுல இருந்தே இப்படி தான் பிறவி கோளாறுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த பகுதி முழுவதும் நல்லா பழகிருச்சு. 5வது வரைக்கும் ஸ்கூலுக்கு போனேன். அதுக்கு மேலே ஏறலை. நான் பிறந்து கொஞ்ச நாளில் எங்கள் அம்மா எங்களை விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுச்சு. அப்பா டீ மாஸ்டராக இருந்தார். தண்ணி அடிக்காத போது நல்ல மனுஷனாக இருப்பார். தண்ணி அடிச்சிட்டா மிருகமாயிருவார். குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டு போச்சு. திடீர்னு ஒரு நாள் அவர் போய் சேர்ந்துட்டாரு. எனக்கு அண்ணன் ஒருத்தன் உண்டு. அப்பா இருந்ததுக்கப்புறம் அவன் என்னை அடித்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். நான் சம்பாதிக்கிற காசை பிடுங்கிக்குவான். அவனுக்கு கல்யாணம் ஆன பிறகு என்னை தனியாக விட்டுட்டு நாகர்கோவில் பக்கம் போய் தங்கிட்டான். அனாதையாக தெரிஞ்ச என்னோட பசியை இந்த பஸ் ஸ்டாண்டு தான் ஆத்துச்சு. ஆரம்பத்தில் தண்ணி பாக்கெட்டு விற்றேன். அதுக்கு தடை போட்ட பிறகு can water வியாபாரம் செஞ்சு பார்த்தேன். அதில் நஷ்டமாயிடுச்சு. கையில் இருந்த காசெல்லாம் போயிருச்சு. அதுக்கப்புறம் கடன் வாங்கி மணப்பாறைக்கு போய் முறுக்கு வாங்கிட்டு வந்து வியாபாரம் செஞ்சேன். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பாப்கார்ன் விற்பேன். வெள்ளிக்கிழமை ராத்திரி மாட்டுத்தாவணி போய் 70 பாக்கெட்டு பாப்கார்ன் வாங்குவேன். அங்கேயே ஒரு பஸ்ஸில் படுத்துக்கிட்டு காலையில் தான் இங்கே வருவேன். அந்த பஸ்ஸோட டிரைவரும் கண்டக்டரும் என்னை புள்ள மாதிரி பார்த்துக்குவாங்க. ரெகுலராக எனக்கு சாப்பாடு வாங்கி தருவாங்க. ராத்திரி 2:30 மணிக்கு பஸ்ஸு ட்ரிப்பு. அவங்கள எழுப்பி விட்டுருவேன். அதே பஸ்ஸில் வந்துடுவேன். அது பாயிண்ட் டு பாயிண்ட்டு பஸ் தான். ஆனால் எனக்காக கொட்டம்பட்டி பைபாஸில் நிப்பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ணி விட்டுட்டு தான் போவாங்க.
எனக்கு இந்த கொட்டம்பட்டியில் பஸ் ஸ்டாண்டு தான் வீடு. இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் தான் செல்லப்பிள்ளை. என்ன வேலை சொன்னாலும் கேட்பேன். முறுக்கு வாங்க வாரம் 2 நாள் மணப்பாறை போவேன். 100 பாக்கெட்டு முறுக்கு வாங்குவேன். 2 லாப பாக்கெட்டு தருவாங்க. பாப்கார்ன் மாதிரியே இதோட விலை 6 ரூபா தான். இங்கே 4 ரூபா சேர்த்து வச்சு பாக்கெட்டுக்கு 10 ரூபான்னு விற்பேன். நான் தூங்குவேன்ல, அந்த பஸ்ஸோட கண்டக்டர் தான் மணப்பாறையில் முறுக்கு எடுக்க உதவி செஞ்சார். அவரை அறிமுகப்படுத்தினதால தான் 2 லாப பாக்கெட்டு கூடுதலாக தர்றாங்க. டிரைவர் கண்டக்டர் அண்ணனுங்க அவங்களோட பிள்ளைகளோட பழைய ட்ரெஸ்ஸை எடுத்து வந்து எனக்கு கொடுப்பாங்க. இப்போது 4 கட்டப்பை அளவுக்கு ட்ரெஸ்ஸு சேர்ந்துடுச்சு. அதனால் நமக்கு தினமும் ஒரு ட்ரெஸ்ஸு இருக்குது. ஆனால் அளவு தான் மாறி மாறி இருக்கும். அதை கண்டுக்க கூடாது. அருணா கயிறு தான் நம்ம பெல்ட்டு. அதை வச்சு பேண்டை இறுக்கிக்குவேன். பஸ் ஸ்டாண்டில் எத்தனை கொசுவத்தி வச்சாலும் கொசு ரத்தம் பார்க்காம விடாது. சரி கடிச்சிட்டு போன்னு விட்டுடுவேன். காசு நிறையா சேர்த்து வச்சா திருட்டு போயிடும். அதனால் கையில் காசை வச்சிக்க மாட்டேன். நல்லா சாப்பிட்டு செலவு செஞ்சிருவேன். எனக்கு தோணுச்சுன்னா லீவு போட்டுக்குவேன். உடம்புக்கு முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற தர்மாஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டுக்குவேன். இப்படி தான் என் வாழ்க்கை ஓடுது. எனக்கு அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சின்னு 4 உறவுங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த கொடுப்பனை நமக்கு இல்லையே. சொந்தக்காரங்களும் என்கிட்ட பேச மாட்டாங்க. கண்ணு தெரியாட்டியும் பக்கத்தில் யார் நிற்கிறாங்க, என்ன நோக்கத்தோட பார்க்குறாங்க, மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற உணர்ற கூறு எனக்கு இருக்குன்னு என்றபடி சிரிக்கிறார் உதயகுமார். ஆடி அசைந்து ஆடி அசைந்து ஒரு பேருந்து உள்ளே நுழைகிறது. அந்த ஒளியை உணர்ந்து அந்த பேருந்தின் திசையில் நகர்கிறார். எனக்கு மிகவும் அவஸ்தையாக இருந்தது. உதயகுமாராக ஒரு கணம் வாழ்ந்து பார்க்கின்றேன். நடுக்கமாக இருக்கிறது. அந்த தம்பியின் கனவு, ஏக்கம், தன்னம்பிக்கை எல்லாமே சிலிர்ப்பாக இருக்கிறது. நம்மை சுற்றி எத்தனையோ விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நமக்கான பாடங்கள் எத்தனையோ இருக்கின்றன. உதயகுமார் அவன் வார்த்தைகள் வழியாக வாழ்க்கை குறித்த ஓர் அபிப்பிராயத்தை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கின்றான். ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். நம்ம உதயகுமாரை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். உதயகுமாரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.